பார்போற்றும் பரலோக அன்னை, பார்போற்றும் பரலோக அன்னை, அவர் அருள் வாசம் மணம் வீசும் பாசமலர் பண்ணை. பார்போற்றும் பரலோக அன்னை, அவர் அருள் வாசம் மணம் வீசும் பாசமலர் பண்ணை. அவர் கடவுளுக்கு காணிக்கையாய் தந்துவிட்டார் தன்னை. அவர் கடவுளுக்கு காணிக்கையாய் தந்துவிட்டார் தன்னை. அவர் புதுமை விளையும் பண்ணையாக்கிவிட்டார் புதுமை நகர் மண்ணை. மாதா கால் பதித்த இடமெங்கும் கிறிஸ்தவ வேதம் வளரும். மாதா கால் பதித்த இடமெங்கும் வேதம் வளரும். அங்கு விசுவாச பாசமுள்ள பாசம் மலரும். அங்கு பலவித கடைகளும் படையெடுத்து வரும். அங்கு பலவித கடைகளும் படையெடுத்து வரும். அது நம் எண்ணம் போல வண்ண உடைகளை அந்த கடைகள் தரும். மாதா பாதம்பட்ட இடமெங்கும் வறுமையின் நிறம் மாறும். மாதா பாதம்பட்ட இடமெங்கும் வறுமையின் நிறம் மாறும். அங்கு பெருமையோடு அறமும் சேரும். அங்கு மாதா வணங்க உலக மக்களெல்லாம் வருவார். அங்கு மாதாவை வணங்க உலக மக்களெல்லாம் வருவார். மாதா அவர்களுக்கு உறவு பாசத்தையும் தருவார். மாதா ஏவ இனத்தில் பிறந்தாலும் தேவ இனத்தைச் சேர்ந்தவர். மாதா ஏவ இனத்தில் பிறந்தாலும் தேவ இனத்தைச் சேர்ந்தவர். தேவ தூதர்களைப் போல தன்னை தேவனுக்காகவே நேர்ந்தவர். மனித மாண்பை மதிப்பவரெல்லாம் மாதாவை துதிப்பர். மனித மாண்பை மதிப்பவரெல்லாம் மாதாவை துதிப்பார். மானிடராய் பிறந்தவரெல்லாம் மாதாவை மதிப்பர். மாதா பிரித்து பார்ப்பதில்லை மக்களை. மாதா பிரித்து பார்ப்பதில்லை மக்களை. மாதா தீர்த்து வைப்பார் தன்னை துதிக்க வந்தவர்களின் சிக்கலை. நம் மாதாவிற்கு அழகிய அகம் இளகிய மனம். நம் மாதாவிற்கு அழகிய அகம் இளகிய மனம். மாதாவின் முகம் மலரினும் மென்மை. அவர் நமக்கு செய்வது மழை போல நன்மை. நம் மாதாவிற்கு அழகிய அகம் இளகிய மனம். மாதாவின் முகம் மலரினும் மென்மை. அவர் நமக்கு செய்வது மழை போல நன்மை. இப்போது பூமியெங்கும் புகழப்படுகிறார் புதுமை நகர் அன்னை. இப்போது பூமியெங்கும் புகழப்படுகிறார் புதுமை நகர் அன்னை. அவர் மானிடரின் வறுமை தீர்க்கும் வானுலக பண்ணை. மானிடராய் பிறந்தவரில் மாமரியால் கெட்டவனும் இல்லை.
மானிடராய் பிறந்தவரில் மாமரியால் கெட்டவனும் இல்லை, மாமரியின் துணையின்றி வானுலகை தொட்டவனும் இல்லை. மானிடராய் பிறந்தவரில் மாமரியால் கெட்டவனும் இல்லை, மாமரியின் துணையின்றி வானுலகை தொட்டவனும் இல்லை. இது உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. இது உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. அன்னை மரியை ஒதுக்கி வைப்பது நரக சர்ப்பத்தின் தன்மை. இது உலகமறிந்த உண்மை. அன்னை மரியை ஒதுக்கி வைப்பது நரக சர்ப்பத்தின் தன்மை. இந்த உலகில் ஒரு தாயின்றி எவன் பிறந்தான்? இந்த உலகில் ஒரு தாயின்றி எவன் பிறந்தான்? இந்த தேவ தாயால் தானே கடவுளுக்கும் ஒரு மகன் பிறந்தான். இந்த உலகில் ஒரு தாயின்றி எவன் பிறந்தான்? இந்த தேவ தாயால் தானே கடவுளுக்கும் ஒரு மகன் பிறந்தான். பரலோக அன்னையின் பேரன்பு எப்படிப்பட்டதென்று புதுமை நகருக்கு வந்து பாருங்கள் தெரியும். பரலோக அன்னையின் பேரன்பு எப்பேற்பட்டதென்று புதுமை நகருக்கு வந்து பாருங்கள் தெரியும். புதுமை நகர் வந்தவர்களுக்கே இந்த புதுமை அன்னை எப்பேற்பட்டவர் என்று புரியும். மாமரியின் புகழை போற்றுகிறது புதுமை நகரம். மாமரியின் புகழை போற்றுகிறது புதுமை நகரம். இதன் புகழுக்கெல்லாம் பரலோக அன்னைதான் சிகரம். மாமரியின் புகழை போற்றுகிறது புதுமை நகரம். இதன் புகழுக்கெல்லாம் பரலோக அன்னைதான் சிகரம்.